இங்கே பயறு, தேங்காய்ப்பூ, சர்க்கரை, ஏலக்காய் பவுடர் போட்டு செய்த பயத்தம் சூசியம் சூப்பராக வந்திருக்கு. யம்மி. இப்போ பயர் அவிச்சு வடித்து வச்சிருக்கிறேன். இதை இருவல் நொறுவலை அரைக்க வேண்டும். இப்போ பயரை சோக் பண்ணி இரவு ஒரு 8 மணித்தியானம் சோக் பண்ணிட்டு இப்போ எடுத்து அவிய வைக்கிறேன். இனி வேற வச்சுட்டு அதை வடித்து போட்டு எடுத்து தேங்காய்ப்பூ சர்க்கரை போட்டு அரைச்சி பயறு சூசியம் செய்யலாம். பாருங்க மக்களே, அரைச்ச பயரை இப்படி இந்த இதுக்கு தேங்காய்ப்பூ சர்க்கரை போட்டு ஏலக்காய் பவுடர் போட்டு உருண்டை உருட்டி சாப்பிடலாம். மாவில் துவச்சி பொரிச்சும் சாப்பிடலாம். அதுதான் சூசியம்.
இப்போ அவிச்ச பயரை இப்படி அரைச்செடுத்து வச்சுக்கொள்கிறேன். இப்போ தேங்காய்ப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ சர்க்கரை, ஏலக்காய் பவுடர். ஏலக்காய் பவுடர், ஏலக்காயை சீனி போட்டு அரைச்சா பவுடராக வரும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். பாத்திரம் பத்தாது, இன்னொரு பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். நீங்கள் சீனி தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணலாம், சர்க்கரை இல்லாட்டி.
ஒரு கொஞ்சம் சுவைக்காண்டி ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்கிறேன். இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சு கொள்ளுவோம். பாருங்க, எல்லாம் உருட்டி எடுத்து வச்சிட்டேன். இனி பொரிச்செடுக்க வேண்டும். இப்போ நான் இந்த சூசியம் துவைக்கிறதுக்கு கோதம்பமா, வறுத்த அரிசிமா, கொஞ்சம் சோளமா, மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு ஒரு சின்ன ஒரு பேட்டர் தயாரித்து கொள்கிறேன்.
இப்படி திக்காக இருக்கணும். இனி தோய்ச்சி பொரிச்சு கொள்ளலாம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் இந்த உருண்டை எடுத்து இப்போ செய்து வச்ச பேட்டர், இந்த பேட்டரில் தோய்ச்சி இப்படி பொரிச்சு கொள்ளுவோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா கொதிக்கணும். யாழ்ப்பாணத்து பயறு சூசியம். அந்த நாளையில் பாட்டி என்றது எங்களோட மனுஷன்ற தாய் அம்மா. அவள் வந்து ஒரு மலேசியன். அவள் இப்படித்தான் காலையில் பேர பிள்ளைகளுக்கு பயரை ஊற வச்சு அவிச்சு தேங்காய் பூவும் சீனியும் போட்டு குழச்சி உருட்டி கொடுப்பா. அந்த ஞாபகம் எனக்கு பாட்டின்ற ஞாபகம் வந்துட்டு, எங்களோட மாமின்ற ஞாபகம். நாங்கள் இதை எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா பிள்ளைகள் சாப்பிடுவினோம், எல்லாம் இவரும் சாப்பிடுவார். நான் வந்து பயறு தனி பயறாக நான் வச்சு சாப்பிடுவேன். இப்படி சர்க்கரை போட்டு குழச்சி இப்படி பொரிச்சா நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஏலக்காயும் போட்டு பொரித்து எடுக்க வேணும். நல்லா வாசமாக இருக்கும். பாட்டி காலையிலே எழும்பிடுவா. எழும்பி பயறு அவிப்பா. அவிச்சு போட்டு தேங்காய் பூவும் சீனியும் போட்டு உரலில் இடித்து பிள்ளைகளுக்கு உருட்டி கொடுப்பா. பயிர் வந்து நல்ல சத்து. இந்த கர்ப்பிணியாளர் வயிற்றுல பிள்ளை இருந்தால் அந்த பயர் அவிச்சு சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு வந்து மூளை விருத்தி கூடுமாம்.
கொஞ்சம் சோளமா போடனா, சோளமா போட்டால் கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும். சோளமா வந்து இந்த டோவுக்கு கரைச்சி விடணும். அப்போ அந்த மேலே உள்ள தோல் வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். 10 நிமிஷத்தில் செய்திடலாம். அந்த காலத்தில் இப்படி பயறு உளுந்து சாப்பிட்டாக்கெல்லாம் 100 வயது 90 வயது வரை இருக்கணும். இங்கே தினமும் பயரும் ஊற வச்சு அவிச்சு போட்டு தாளிச்சும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். வெங்காயம், செத்தல் மிளகாய், கடுகு, சீரகம் போட்டு தாளித்து போட்டு பயறு அதுக்குள்ளே போட்டு கிளறி போட்டு காலை உணவாக சாப்பிடலாம்.
இப்போ மிச்ச மாவை இப்படி ஓட்டை கண்ணில் எடுத்து ஊற்றி பூந்தி மாதிரி செய்யலாம். நான் மிச்ச மாவுக்கு கொஞ்சம் கடலை மாவு போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு ப்ரௌன் சுகர் போட்டு இப்படி பொரிச்சு எடுத்துருக்கிறேன்.
பொரியட்டும். பாருங்க பூந்தி. இது சீனி போட்டு நான் சீனி போடாமல் கடலை மாவில் நீங்கள் வந்து சீனி பானியை காய்ச்சி போட்டு அதுக்க போட்டு கிளறி போட்டும் உருட்டி எடுக்கலாம். இது நான் சும்மா மிச்ச மாவை இப்படி பூந்தி ஆக்குறேன் சீனியை போட்டு. இப்போ பாடசாலையால் வார பிள்ளைகளுக்கு இப்படி நீங்கள் செய்து போட்டு கொடுக்கலாம். பயறு போட்ட சூசியம் பாருங்க எப்படி செய்திருக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு இந்த சூசியம். இது கனடாவில் வந்து சில கடைகளில் 50 சென்ட் விற்கிது, சில கடையில் $1 விற்கிது. இங்கே பயறு, தேங்காய்ப்பூ, சர்க்கரை, ஏலக்காய் போட்ட சூசியம். யம்மி.